வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பம் தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மாதவிலக்கு சமயத்தில் நமக்கு தெரிகின்ற சில அறிகுறிகள், நம்ம கருப்பையை நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. கர்ப்பம் தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நமக்கு மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னா ஒரு சாதாரணமான மாதவிலக்கு, ஒரு சரியான மாதவிலக்கு அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு எப்படி ஏற்படும்? ஒரு 25 வயதிற்கு மேற்பட்ட பெண்ணிற்கு முதல் நாளிலிருந்து தொடங்கி 5 நாட்கள் வரைக்கும் ஆகலாம். அப்படி இல்லாட்டி 3 நாட்கள் வரைக்கும் ஆகலாம். சரியான அளவில் மாதவிலக்கு ப்ளீடிங் வந்து வெளியாகுது அப்படின்னும் பொழுது அது சரியான மாதவிலக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுவே வந்து ப்ளீடிங் ரொம்ப குறைவாக இருக்குது, ஃபஸ்ட்டு நாள் பார்க்குறதோட சரி, பேட் வைக்கிற அளவுக்குலாம் இருக்காது, லேசாக ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருக்குது, இதெல்லாமே வந்து ப்ராப்ளமான ஒரு மாதவிலக்கு தான். கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்க்கணும். ஒன்று எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்ச்சியில் பாதிப்புகள் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைவாக இருக்கலாம். இப்போ மாதவிலக்கில் அது ரொம்ப குறைவான மாதவிலக்கு தான் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கவனிக்கணும். ரெண்டாவது, ரொம்ப அதிகப்படியான மாதவிலக்கு ஏற்படுது, ரொம்ப கட்டி கட்டியாக வந்து பீரியட் வந்து வெளியேறுது, ரொம்ப நான் வீக் ஆகிடுறேன் அப்படின்னக்கூடிய தோழிகளும் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மருத்துவர் அணுகி என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சில சமயத்தில் எண்டோமெட்ரியோசிஸ், பல்கி uterus காரணமாக கூட நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். எந்த மாதமும் வந்து எனக்கு இந்த மாதிரி குறைவாக வந்ததில்லை, இல்லை அதிகமாக வந்ததில்லை, ஆனால் இந்த மாதம் தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக 2-3 மாதங்களாக உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக போகுது, இல்லை ரொம்ப அதிகமாக போகுது, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் டாக்டர் பார்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்குது. அடுத்தது, பீரியட்ஸ் டேட் இல்லாத சமயத்தில் கூட ஸ்பாட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட இன்னர் வேரில் லைட் லைட்டாக வந்து ஸ்பாட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் நீங்கள் டாக்டரை பார்க்கணும். இது ஒன்று ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் uterus இல் பாலிப்ஸ், சின்ன சின்ன வேர்க்கிற மாதிரியான சின்ன சின்ன கட்டிகள் இருக்கிறதுனால கூட இந்த மாதிரி அடிக்கடி ஸ்பாட்டிங் வர்றதும் வந்து நமக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும்பொழுது நமக்கு ப்ரெக்னென்சிங்கிறது தங்காது. அதனால் ஃபஸ்ட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். மூன்றாவது, பீரியட்ஸுங்கிறது கொஞ்சம் பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். ரொம்ப அதிகப்படியான பெயின் இருக்குது, ஒரு பெயின் கில்லர் போட்டால் தான் உங்களால் வந்து படுக்கவே முடியுது, படுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப உருட்டலோடு அந்த பெயின் வந்து இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீங்கள் மருத்துவர் அணுகுங்க. ஏன்னா இந்த மாதிரியான அதிகப்படியான வலியோடு வெளியேறக்கூடிய மாதவிலக்கு அப்படிங்கிறது நமக்கு பின்னாடி வேறு மாதிரியான பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி விடும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வலியோடு உங்களோட பீரியட்ஸ் இருக்குது, பெயின் கில்லர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லது. சில சமயத்தில் சில பெண்களுக்கு பீரியட் டைமில் ரொம்ப ஹெவி டயர்ட்னஸ் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும், இதெல்லாமே வந்து நார்மல் தான். சில பெண்கள் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது வாமிட்டிங் வர்றதோ இல்லை அடிவயிறு வலி, பேக் பெயின், நீ பெயின், இது எல்லாமே ரொம்ப காமன், எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய விஷயம்தான். நான் இந்த மாதிரி சொல்லலை, ரொம்ப மோசமான வலி இருக்கவங்க ஒவ்வொரு முறையும் பீரியட்ஸ் ஆகும்பொழுதெல்லாம் எனக்கு ஃபீவர் வருது அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து நிச்சயமாக டாக்டரை வந்து பார்க்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய பீரியட் ப்ளீடிங். இது வந்து அதனுடைய நிறம் இது வந்து ரொம்ப அடர்ந்த கருமை நிறத்தில் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை பச்சை நிறத்தில் சிலருக்கு வந்து பச்சையும் நீலமும் கலந்த நிறத்தில் வந்து சிலருக்கு வந்து ப்ளீடிங் வந்து ஆகும். இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு, உங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பீரியட் ப்ளீடிங் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தது ஒரு பெண்ணினுடைய மாதவிலக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 நாட்கள்லேருந்து நமக்கு 45 நாட்கள் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நார்மலான ஒரு மாதவிலக்கு. இப்படி இல்லாமல் 13 நாட்களுக்கு ஒரு முறை, 12 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் நீங்கள் ஒரு மருத்துவர் அணுகி அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஃபஸ்ட்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது பாதிப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து அதை கேர் எடுத்து பார்க்கல அப்படின்னும் பொழுது அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது அதோடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதிகமான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.